அதே மாதிரிதான் ஒரு பெண்ணும் ஒரு ஆணை அவன் பயன்களா ஷேர் பண்றான், அவன் வந்து இஸ்லாமிக் ஸ்டேட்டஸா போடுறான், இஸ்லாமிக் ரீல்ஸா போடுறான்னு சொன்னா அவன் பெரிய தக்குவா உள்ள ஆள் போல அப்படின்னு சொல்லி அந்த ஆண் மேல கவனத்தை கொண்டு வந்து ஈர்ப்பு ஏற்படுத்தி அவனை திருமணம் செய்ய ஆசைப்படுறாங்க. இதெல்லாம் அளவீடு இல்லை. இது வந்து ஒரு ஒரு அவன் எதுக்காகவும் செய்யலாம், இஹ்லாஸாகவும் செய்யலாம், லைக்ஸ்க்காக ஷேருக்காகவும் சம்பாதிக்கிறதுக்காகவும் செய்யலாம், அல்ல எதுக்காகவும் செய்யலாம். இன்னைக்கு அது அல்லாவுக்கு அவருக்கு உள்ளது. ஆனா இது அளவீடு அல்ல ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் தேர்ந்தெடுப்பதற்கு. அது வந்து முறைப்படுத்தப்பட்டு ஒருவேளை உண்மையாகவே அந்த ஆண் பிடித்திருந்தா குடும்பத்திட பேசி அந்த ஆணை விசாரிச்சு, அந்த ஆணுடைய சம்பந்தப்பட்டவங்களை விசாரிச்சு, அந்த பெண்ணை பிடிச்சிருந்தா அந்த பெண்ணை விசாரிச்சு, சம்பந்தப்பட்டவங்களை விசாரிச்சு நேர்ல உட்கார வச்சு மார்க்கம் அனுமதி அளிக்குது. என்ன அரேஞ்ச் மேரேஜா லவ் மேரேஜாங்கிறதான வாழ்க்கை இன்னைக்கு எல்லாருக்கும். ஒண்ணு ஆண் பார்த்து விரும்பி லவ் பண்ணி கல்யாணம் முடிக்கிறான், இல்லைன்னா பெற்றோர்கள் பார்த்து கல்யாணம் முடிச்சு கொடுக்குறாங்க. இந்த மார்க்கம் சொல்லிடுச்சு பெற்றோர்கள் பார்க்க தான் முடியுமே தவிர நிர்பந்திக்க முடியாது, ரெண்டு பேருடைய விருப்பம் தான் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சொல்லி. இங்க அதுதான் வித்தியாசம், யார் பார்க்கறாங்கிறது தான். அப்பா அம்மா பாக்குறாங்களா, நான் பாக்குறேன்னா நீங்க பாக்குறீங்களாங்கிறது அந்த பெண்ணா இருக்கக்கூடிய பாக்குறாங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய வேறுபாடு. அப்படி பார்க்கப்படும் போது ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் சொல்றது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ ஒரு பெண்ணை பார்க்கறியா, ஒரு பெண்ணை திருமணம் செய்ய ஆசைப்படுறியா, முதல்ல போய் அந்த பெண்ணை பாரு. பெண்ணை பார்த்து இந்த பொண்ணை பார்த்துட்டு அந்த பொண்ணை பார்த்துட்டு அந்த பொண்ணை பார்த்துட்டு இல்லை, ஒரு பெண்ணை திருமணம் செய்ய முடிவு பண்றியா அந்த பொண்ணை போய் பாரு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அன்சாரி ஒரு மனிதர் வந்து கேட்டார், ரசூலுல்லாஹ் ஒரு அன்சாரி பெண்ணை திருமணம் செய்ய ஆசைப்படுறேன். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த பெண்ணை பார்த்தீங்களா? அன்சாரி பெண்களுடைய கண்கள்ல வேறு வேறுபாடு இருக்கும், அதை பாருங்கன்னாங்க. அது உங்களுக்கு பிடிக்கலாம், சில சமயம் பிடிக்காம கூட போகலாம். நீங்க பாத்தீங்களா? நாங்க பார்க்கலன்னாங்க. நீங்க போய் பாருங்கன்னாங்க. ஃபர்ஸ்ட் ரசூல் அனுமதி அளிச்சாங்க, பார்க்கணும் அந்த பெண்ணுடைய இயற்கையான அழகு, அவங்க அழகுபடுத்தப்படாத நிலைமையில மார்க்கம் ஒரு பெண்ணை பார்க்கறதுக்கு அனுமதி அளிக்குது.
பார்க்கறதுங்கிறது அனுமதிக்கப்பட்டது அப்படிதான்.
ஹிஜாபுடைய ஆடையில அவங்களுடைய முகம் அவங்களுடைய கரம் தெரிகிற அளவுக்கு. ரெண்டாவது, அந்த பெண்ணிடத்துல பேசணும். ஒரு பெண்ணும் ஒரு ஆணிடத்துல உட்கார்ந்து பேசணும், பக்கத்து பக்கத்துல உட்கார்ந்து இல்ல, கொஞ்சம் தொலைவில் உட்கார்ந்து அந்த பெண்ணுக்கு பொறுப்பா இருக்கக்கூடிய கொஞ்சம் தூரத்துல பக்கத்துல அவங்க ஒட்டு கேட்க சொல்ல மார்க்கம். அவங்க பேசட்டும், அவங்களுடைய விருப்பங்களை, அவங்க என்ன கலர் பிடிச்சிருக்கு, இதெல்லாம் வாழ்க்கைக்கு உதவி செய்ய போறது இல்லை. உங்களுக்கு என்ன என்ன உங்களுக்கு நீங்க எப்படி உங்களுக்கு பீச் ஓரமா வாக் பண்றது பிடிக்குமா அல்லது வந்து ரோட்டோரமா வாக் பண்றது பிடிக்குமாங்கிற அந்த பேச்செல்லாம் பேச சொல்லல. வாழ்க்கைக்கு சம்பந்தப்பட்ட இரண்டு குடும்பமும் இணைய போற நேரத்துல வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் உட்கார்ந்து பேச சொல்லுது. ஒரு முறை பேசுங்க, திருப்தி இல்லையா ரெண்டாவது முறை பேசுங்க, திருப்தி இல்லையா மூணாவது முறை. போன்ல தனிமையில உட்கார்ந்து பேசுற சொல்ல நான், அந்த சேட்டிங்லாம் அங்க அனுமதிக்கப்பட்டது கிடையாது, அல்லது டேட்டிங்லாம் அனுமதிக்கப்பட்டது கிடையாது. உட்கார்ந்து ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் தன் வாழ்க்கைக்கு இந்த உறவு, நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து இந்த வாழ்க்கையை கடைசி வரைக்கும் ஹலாலான முறையில நகர்த்த முடியுமா, எனக்கும் விருப்பம் உங்களுக்கும் விருப்பம் இருக்கா, இதுல பெற்றோர் நிர்பந்தம் இல்லாத நிலைமை இருக்கா, இது எப்படி நம்ம அடுத்தடுத்து கொண்டு போறதுக்கு நம்மளுடைய இந்த கேள்வி பதில் எப்படி அமையுங்கிற அடிப்படையில எத்தனை முறை வேணாலும் மார்க்கம் அளவீடு சொல்லல.
மனசாட்சிக்குட்பட்டு ஹலாலுடைய வரைமுறைகளுக்குட்பட்டு தனிமை இல்லாத நிலைமையில ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் உட்கார்ந்து இந்த காலத்துல குறிப்பா பேசணும். நான் பார்த்துட்டேன் நீ கல்யாணம் முடிச்சு கொடுன்னு அப்பா சொல்லக்கூடாது. அப்படி செஞ்சதுனாலதான் இன்னைக்கு பல பேர் தலாக்கில் வந்து நிற்கிறாங்க, குலால வந்து நிற்கிறாங்க. நான் பார்த்துட்டேன் நீ தான் இந்த பொண்ணை தான் நீ கல்யாணம் பண்ணணும் அப்பா சொல்லக்கூடாது. அந்த திருமணம் செஞ்சீங்கன்னா திருமணம் தூக்கி வீசப்பட்டு மார்க்கம் தூக்கி வீசிடும் அந்த திருமணத்தை. இப்போ இரண்டு உறவுகளும் ஆணும் பெண்ணும் உட்கார்ந்து மனப்பூர்வமாக பேசி ரெண்டு பேருக்கும் சரி சம்மந்தம், இதை நாம் அடுத்தடுத்து கொண்டு போவோம் அப்படிங்கிற ரெண்டு பேருடைய முடிவும் எல்லா கலந்தாய்வுக்கு பிறகும் வந்ததற்கு பிறகு தொடங்குதாங்கன்னா இதான் ஹலால். இதுக்கு முக்கியத்துவம் சமூகம் கொடுத்துச்சுன்னா இன்னும் திருமண உறவுகள் எளிதாகும்.